It's about சினிமாவில் இன்னபடியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து இப்போ அந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஒரு படத்தில் வந்து பிஸியாக இருக்கிறனால அந்த ரெண்டு படங்கள் சொன்ன மாதிரி வந்து கமிட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விஜய் சார் கம்ப்ளீட்டாக அரசியல் இறங்க போகிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் எல்லாருமே பார்த்துருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் இருந்தது. ஸோ ஏன் அப்படின்னா வந்து விஜய் சார் வந்து ஒரு ஃபார்ம் அவுட்லேருந்து சினிமாவில் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், அப்போ அரசியலுக்கு வரார் அப்படின்னா கூட வந்து நம்ம ஓகே சினிமா ஒர்க் அவுட் ஆகல அரசியலுக்கு வரார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யோசிக்கலாம். பட் விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் இப்போ பீக்கில் இருக்கார். ஸோ ஒரு இரநூறு கோடி வந்து அசால்ட்டாக வந்து சேலரி வாங்குறார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருக்க ஒரு ஆக்டர் அதை தூக்கி போட்டு அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிற ஒரு தைரியம் வந்து உண்மையிலே பாராட்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சமுத்திரக்கனி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து அவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு அதை தூக்கி போட்டு நான் மக்களுக்காக வரேன் அப்படின்னு சொல்கிறதே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது வந்து ரொம்ப தைரியமான முடிவு அப்படிங்கிற மாதிரி சமுத்திரக்கனி வந்து சொன்னதை பார்க்க முடிச்சது. இப்போ வந்து ஆக்டர் Parthiban அவர்களும் அதை தான் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து விஜய் சார் வந்து அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அந்த துணிச்சலுக்காகவே வந்து அவரை வந்து பாராட்டியே வந்து ஆகணும். ஸோ மார்க்கெட் போயிடுச்சு அதனால் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிற ஒரு பழி வந்து அவர் மேலே இல்லவே இல்லை. இவ்வளோ சந்தோஷம் இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு புத்தன் மாதிரி ஒருத்தர் வராரு அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வந்து கை தூக்கி விடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினைப்பாங்க. ஸோ அரசியலை வந்து பணத்துக்காக பயன்படுத்துகிற அரசியல்வாதிகள் மத்தியில் வந்து பணத்தை தூக்கி போட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வரார் அப்படின்னா பொதுமக்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும் அது. ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சாரோட வருகையை வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேரும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே அது கொஞ்சம் டக்குன்னு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு படத்துக்கு அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் பண்ணுறாரு அப்படின்னா நானூறு கோடி அசால்ட்டாக வந்து சம்பாதிக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து நான் மக்களுக்காக சேவை செய்யணும்னு வராரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினேழு வயசுலேருந்து பதினெட்டு வயசுலேருந்து வந்து அவர் நடிச்சிட்ருக்காரு. ஸோ அவ்வளோ வருஷமாக வந்து மக்கள் எனக்காக இவ்வளோ இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல தூக்கி என்னை உட்கார வச்சுருக்காங்க, அவங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வர்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே எல்லாரையும் வந்து ஆச்சரியப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாரையுமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இப்போ ஆக்டர்ஸ் ஒவ்வொருத்தரும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜய் சாரோட இந்த தைரியத்தை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் அண்ட் விஜய் சார் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பாய்.